Welcome to உன்னால் முடியும் சேனல். இங்கே நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோ எல்லாமே ஒரு பொழுதுபோக்குக்காக மட்டும்தான் போடப்படுது. This is only for entertainment purpose. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா karunya plus ஐநூற்றி எட்டாவது குழுக்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ karunya plus அப்படி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எப்படி வரும்னு கேம் தெரியும். கேம் எதிர்பார்க்குற அளவுக்கு இருக்குமாங்கிறது சந்தேகம்தான். ஸோ இந்த வகையில் பார்க்கும்போது நம்ம எதிர்பார்க்குற number எந்த அளவுக்கு வருங்கிறது யாராலையும் சொல்ல முடியாது. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது கேம் வந்து ஓரளவுக்கு டஃப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்களை உன்னிப்பாக கொஞ்சம் கவனிங்க. என்ன வருதுங்கிறது கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல், என்ன சொல்ல வரோங்கிற விஷயத்தை ஸ்கிப் பண்ணாமல் கவனிங்க. நம்ம லாஸ்ட் வீடியோட கமெண்ட் செக்ஷனில் பார்த்தீங்க அப்படின்னா இன்பராஜ் ஆல்போர்டு ஒன்று பாஸ் பண்ணியிருக்காரு. மாரியப்பன் ஏ போர்டு ஒன்பது பாஸ் பண்ணியிருக்காரு. அடுத்ததாக ஆர்கேஎஸ் அப்படிங்கிறவர் ஆல் போர்டு ஜீரோ பாஸ் பண்ணியிருக்காரு. ஸோ நம்மளது பார்த்திங்கன்னா சி போர்டு ஒன்றாம் நம்பரே கொடுத்துருந்தோம். அதே மாதிரி நம்ம ஆல் போர்டு கூட அஞ்சு ஆறு கொடுத்துருந்தோம். அது எல்லாமே ஃபுல் பவரில் போயிடுச்சு. நம்மளுக்கு அஞ்சு ஆறு power அப்படியே ஜீரோ ஒன்று ரெண்டுமே போயிடுச்சு. இல்லைன்னா சூப்பரான winning வந்துருக்கும் நம்மளுக்கு. இன்றைக்கி நம்மளுடைய ஏ போர்டு guessing பார்த்திங்க அப்படின்னா நாலாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் வந்திருக்கு. ஸோ நாலு அஞ்சு இது பொறுத்த வரைக்கும் இதில் வந்து நாலு வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ நாலு பொறுத்த வரைக்கும் அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. ஸோ யாராவது ஏபிபிசி play பண்ணிங்கன்னா நாலு மேட்ச் பண்ணி play பண்ணுங்கள். அடுத்ததாக நம்ம கொண்டு வந்திருக்கக்கூடிய பி போர்டு guessing பார்த்திங்க அப்படின்னா அஞ்சாம் number.
இதில் ஒரு விஷயம் என்னென்னா, அஞ்சு வரலாம். அப்படி அஞ்சு வரலன்னா அஞ்சுக்கு power நம்பரான ஜீரோ வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அஞ்சு ஜி அல்லது ஜீரோ இந்த மாதிரி நம்பர்கள் தான் நம்மளுக்கு பி போர்டில் மேட்ச் ஆகிருக்கு மேட்ச் ஆகிருக்கு. ஸோ பி போர்டு பொறுத்த வரைக்கும் இந்த நம்பர் தான் நம்ம guessing வந்திருக்கு, அஞ்சு ஜீரோ. இதை தவிர்த்து வேறு guessing உங்கள் guessing மேட்ச் ஆகிடுச்சுன்னா நீங்கள் அதை மேட்ச் பண்ணி play பண்ணுங்கள். அடுத்ததாக நம்ம கொண்டு வந்திருக்கக்கூடிய சி போர்டு guessing பார்த்தீங்க அப்படின்னா சி போர்டு ஏழாம் நம்பரும் எட்டாம் நம்பரும் கொண்டு வந்திருக்கோம். இதில் ஏழு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏழுக்கு வாய்ப்புகள் அதிகம். எட்டு அந்த ஒரு சப்போர்ட்டுக்கு தான் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு யாருக்காவது எட்டு வர மாதிரி இருந்துச்சுன்னா எட்டை மேட்ச் பண்ணி நீங்கள் play பண்ணிக்கங்க. ஏழு தான் நம்மளுடைய guessing வந்திருக்கு. நம்ம எடுத்த ரூட் guessing த்ரீ டிஜிட்டில் எல்லாமே ஏழு மேட்ச் பண்ணி தான் கொடுத்துருக்கேன். ஸோ அது என்னங்கிறது பின்னாடி வரக்கூடிய வீடியோவில் பாருங்கள். அடுத்ததான் நம்ம கொண்டு வந்திருக்கக்கூடிய ஏபிபிசிஎஸ்சி இந்த guessing பார்த்தீங்க அப்படின்னா எழுபது ஜீரோ ஏழு நாற்பது ஜீரோ நாலு. ஸோ இந்த நம்பர்கள் கிட்டத்தட்ட நம்ம கொண்டு வந்திருக்கக்கூடிய போர்டு guessing மேட்ச் பண்ணி தான் இங்கே கொடுத்துருக்கேன். இதில் என்னென்னா உங்களுக்கு ஜீரோ power number நான் ஜீரோ சொன்னேன் இல்லையா, அந்த ஜீரோ மேட்ச் பண்ணி இங்கே ஒரு சில நம்பர்கள் நான் கொடுத்துருக்கேன். ஸோ ஏபிபிசியை பொறுத்த பிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் இந்த நம்பர் தான் நம்ம guessing வந்திருக்கு. ஸோ கிட்டத்தட்ட நம்ம கொடுத்த போர்டு guessing இங்கே பவரில் மேட்ச் பண்ணி உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த நம்பர்கள் உங்கள் guessing மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் எடுத்து play பண்ணுங்கள். அடுத்து தான் நம்ம கொண்டு வந்திருக்கக்கூடிய following number. So following number பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட நம்ம ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஸோ கூடிய விரைவில் அடிப்பான்னு நினைக்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் நான் சொன்ன இந்த நூற்றி ஐம்பத்தி ஆறு முந்நூற்றி ஐம்பத்தாறு இந்த நம்பர்களை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க, கூடிய விரைவில் அடிப்பாங்க. ஸோ நேற்று எதிர்பார்த்தேன், எனக்கு மிஸ் ஆகிடுச்சு. ஸோ கூடிய விரைவில் அடிச்சே தீரணும். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. அது ஸோ இதில் இருக்கக்கூடிய நம்பர்களில் இல்லை உங்களுக்கு பிடிச்ச நம்பர் வேறு ஏதாவது இருந்தால் கூட நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. கிட்டத்தட்ட இன்னையோட எட்டு நாள் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இனி இனி நாள் இனிமேல் வரக்கூடிய இது கெஸ்ஸிங்ஸில் ஆறு மேட்ச் பண்ணி வச்சோன்னா இதில் இருக்கக்கூடிய ஃபாலோவிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக best த்ரீ டிஜிட்னு பார்க்கும்போது நானூற்றி ஐம்பத்தேழு, நானூற்றி ஏழு. ஸோ இந்த ரெண்டு நம்பர்கள் தான் நம்ம கெஸ்ஸிங்கில் வந்திருக்கு. இதில் மிக முக்கியமான நான் எடுத்த கெஸ்ஸிங்லேயே வந்தால் இந்த நம்பர் தான் வரும் அப்படிங்கிறது மாதிரி பார்த்திங்கன்னா நானூற்றி ஏழுங்கிற நம்பர் ஒரு நல்ல நம்பராக இருக்கும். நானூற்றி ஐம்பத்தி ஏழு நம்ம போர்டு கெஸ்ஸிங்கில் டைரெக்டாக வந்த நம்பர். அதனால் இந்த நம்பருக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. நம்ம எடுத்த ரூட் கெஸ்ஸிங்கில் பக்காவாக மேட்ச் ஆன நம்பர் அது. அடுத்ததாக ஆல் போர்டுன்னு பார்த்திங்கன்னா ஏழும் நாலும் வந்திருக்கு. ஏழு நாலு நான் சொன்ன மாதிரி ஏழு நாலு மேட்ச் பண்ணி தான் உங்களுக்கு த்ரீ டிஜிட்லேயும் கொடுத்துருக்கேன், ஏபிபிசிஎஸ்சிலுமே கொடுத்துருக்கேன். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் எடுத்து play பண்ணிக்கிங்க. ஸோ எந்த பக்கம் பார்த்தாலும் நாலு ஏழு, ஸோ இதை மேட்ச் பண்ணி தான் நம்பர்கள் நிறைய வந்திருக்கு. ஸோ இதை முடிஞ்ச வரைக்கும் நம்ம ஆரம்பத்தில் சொன்ன விஷயங்களை கொஞ்சம் முன்னிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா ஓரளவுக்கு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அதேமாதிரி நம்ம வீடியோவில் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக நாளை வெற்றியுடன் சந்திப்போம்.